இதில் எடுத்து குத்தி விடவா சுவி?
நல்லா இருக்குல்ல இது?
குத்தியானோ மயில்னு நல்லா இருக்குல்ல?
அண்ணா உடைச்ச இவர் தான் காசு வேண்டிருங்க.
இல்ல சுமித்ரா, என்ன பழக்கம் இது உங்களுக்கு?
எனக்கு இது பிடிச்சிருக்கு.
நீங்க சொல்லுங்க, chumma oru trip எல்லாரும் பாருங்க. சுமித்ரா,
டடன் டடன் நான் போட போறேன். எப்படி இருக்கு?
chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் உங்களை நல்லூர் கோயில் திருவிழால சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி.
என்ன திருவிழா இன்றைக்கு வந்து நல்லூர் கந்தனுடைய கொடியிறக்கம் எல்லாம் நிறைவு பெற்று அப்ப நாங்க அதான் பார்க்க போறோம்.
திருவிழா சுவி,
அதுக்கு முன்னுக்கே இங்க பாருங்க எவ்வளவு பக்தர்கள் இங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு பகுதியா பிரிச்சிருக்காங்க.
அதுலயும் சுவி.
ஏன்னு எனக்கு விளங்க இல்ல.
ஆனா அந்த கடைசி நாள் பூங்காவனத்துக்கு போறது இல்ல.
ஏன் போறது இல்ல? அன்னைக்கு தானே ஸ்பெஷலா இருக்கும், கல்யாணம் நடக்க பார்க்கலாம் முருகன்
இன்றைக்கு தான் ஏன்னா நான் வந்ததுமே இதெல்லாம் பிரியெல்லாம் போட்டு கிடக்குது. எல்லாருமே இவ்வளவு பேர் இருக்கு, நம்ம இங்க பிரிச்சு கிடக்கு. ஏன்னு கேட்டது பிறகுதான் சொல்லிச்சுன்னா இன்றைக்கு இது இருக்குது, அதுக்காக தான் இப்படி.
திருக்கல்யாணம் ஒரு பிளாக் கலர்ல திரை ஒண்ணு போட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பக்தர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, நிறைய பேர் நிக்கிறாங்க. நாங்களும் அதனாலதான் நின்றுட்டு இருக்கிறோம்.
நான் எனக்கு சப்பரம் தேர் தீர்த்தம் இதுக்குன்னு தான் சனமா இருக்கும், வேற ஒண்ணுமே இருக்காது. கடை பார்க்கத்தான் வருவாங்க ஆக்கள் நினைச்சேன். ஆனா பார்த்தா சனமா தான் கிடக்குன்னு.
இது ஒரு பெரிய ஒரு திருவிழா தான். இன்றைக்கு தான் வந்து திருவிழா வந்து லாஸ்ட் கடைசி திருவிழா அப்படிங்கிறனால இன்றைக்கு வந்து இது வரைக்கும் வராத மக்களா இருக்கட்டும் இன்றைக்கு கட்டாயம் போவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருவாங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, சுவாமி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் சாமான்லாம் விலக்கிளிவா இன்றைக்கு கொடுப்பாங்களாம். அப்ப அதனால அதையும் போய் பார்ப்போம்.
அதையும் போய் பார்ப்போம்.
அதனாலே வந்து நிறைய மக்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். முடிஞ்சா நாங்களும் கொஞ்சம் சாமான் வாங்குவோம்.
என்னென்ன விலையில என்ன மாதிரி கழிவுகள் எல்லாமே இருக்குது, அதாவது வீட்டை வாங்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன விலையில இருக்குது, நீங்களும் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னா தொடர்ந்து கொஞ்ச நாள் இருக்கும், இப்ப 2-3 நாள் இருக்கும் இன்னும்.
ஓ இருக்கு.
அவ என்ன விலையில இருக்கு அப்படின்றத நாங்க பார்த்து சொல்றோம். முதல் சுவாமியுடைய திருக்கல்யாணத்தை பார்ப்போமா?
பின் வீதிக்கு வந்துட்டோம்.
ஆமா, நானே கிரௌண்ட் அப்படியே குறைஞ்சிடுமா கொண்டு பார்த்தா இல்ல, இஞ்சால இருந்து வாரது.
எங்க இன்னைக்கு எல்லாரும் கட்டாயம் சாமான்லாம் வேண்டிட்டு போகணும் அப்படின்ட்டு தான் வந்திருப்பாங்க. நிறைய கடைகள் இருக்கு, மக்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. என்னென்ன கடைகள் இருக்கு, அப்புறம் நிறைய போட்டிகள்லாம் போட்டுருக்காங்களாம். அப்படியே யாராவது கிஃப்ட் தர மாதிரி. இப்ப நாங்க எங்களை கலையத்துல செய்த அதிர்ஷ்டம் வந்தா அவங்களுக்கு கிஃப்ட் அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் பார்ப்போம், முடிஞ்சு நாங்க கொஞ்சம் விளையாடுவோம்.
இருக்குதானே முதல் பாவம் எல்லாம் பேக்கப் பண்ணி போயிருப்பாங்க. பாப்போம்.
போயிருக்க மாட்டாங்க, கரெக்டா இருக்கும். இங்க பார், கடைகள் எவ்வளவு அழகான சின்ன சின்ன பொருளெல்லாம் இருக்குண்டு.
இதெல்லாம் நல்ல தொப்பி எல்லாம் பெனோல் எல்லாம் அதுகள் செய்யறது.
அக்கா கழட்டி விடுங்க.
இதெல்லாம் எடுத்து குத்தி விட வாசுவி. அந்த இதுக்கும் ஃப்ரீயா வரும் மைக்கு.
2500.
வாங்க, காசு இருந்தா வாங்குவோம்.
எடுங்க அக்கா, எடுங்க.
தெரியல,
என்ன விலை இல்ல
மைக் வாங்கி கொண்டு இல்ல கொண்டு இருப்பாங்க.
எங்களுக்கு தானே மைக்கே இருக்கு, அப்புறம் என்னதுக்கு அதெல்லாம்.
அடடா, இதுதானே எங்கட செக்ஷன். நல்லா இருக்குல்ல இது?
ஆஹா,
இதுலதான் எல்லாரும் விளையாடுவாங்க. வைஷ்ணவி, அதை பார்க்க உண்மையிலேயே கிரேப்ஸ் மைக்கே இருந்துச்சு.
அபிஷேகம் செய்ய ஒரு நாள் வாங்கி கொண்டு போய்
இதை கொண்டு போயிட்டு
குத்தியானோ மயில்னு.
பாத்து இருப்பியா?
தலைப்புல போட போறானுங்க. இதை தாண்டி எல்லாரும் ஊதி கொண்டு திரியுறாங்க. நாம வாங்கி ஊதி கொண்டு திரிவோமா? கலர் கலரா கிடக்கும். கூடாத, அவங்களுக்கு நீட்டா காசு கொடுக்கணும்.
என்ன இருக்குல்ல?
அண்ணா உடைச்ச இவள் தான் காசு வேண்டிருங்க.
இல்ல இல்ல.
300 ரூபாய் அம்மா இங்க கொடுத்துரு. அது நான் சொல்றதான் கேக்குது. மைக்கேல் ஜாக்சன் டான்ஸ் ஆடுது.
சுமித்ரா, என்ன பழக்கம் இது உங்களுக்கு?
எனக்கு இது பிடிச்சிருக்கு.
இது என்ன விலை என்ன? 1500 ரூபா.
1500 ரூபாய். என் வயசு எனக்கு பர்த்டே இது மாதிரி
நீங்க யாரையும் திட்டணும் அப்படி இப்படி இருந்தா
ஐயோ சொல்ல அது சொல்லு.
chumma oru trip சொல்லுங்க.
சரி,
நீங்க சொல்லுங்க, chumma oru trip எல்லாரும் பாருங்க.
அது எல்லா சத்தத்தையும் கேட்டு
அது இங்க நல்லூர்ல நடக்கிற எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு கத்துது.
Okay super. யாருக்கும் நீங்க கிஃப்ட் கொடுக்கறதுனா இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கலாம், நல்லா இருக்கு.
சித்ரா அந்த சத்தம் கேக்குமா?
எல்லாம் கத்து உடைச்சிடாத வா அடுத்த கடை போ.
இங்க பைக் பிடிச்சாக்களுக்கு பைக் எல்லாம் இருக்கீங்க.
அந்த கண்ணுக்கு எதை போட்டுட்டு உள்ள விஷுவல்ஸ் வரும் என்ன?
இப்ப கத்துவாங்க வேற எப்படின்னு.
ஏய் ஜாலியா இருக்குல்ல.
டிக் பயணங்கள்
அஜிஜோ அந்த அக்கா பள்ளத்துல விழ போறா போல. கத்துறாடி இந்த கத்து
முடியாது. அப்படி இழுத்தா
உடையாதான் பின்னால புடிச்சிருக்கிறாங்களே, இரும்பல்ல அதுல இருக்கு.
இரும்புனாலும் ஒரு அளவுக்கு தானே தாங்க முடியும்.
ஏ அவங்க அந்த கண்ணுக்கு இதை போட்டிருக்காங்க, காதுக்கு சவுண்டுக்கு இதை போட்டிருக்காங்க பாரு.
இரும்பு கத்தும் ப்ரோ, எல்லாம் ஒரு அளவுக்கு தான் ப்ரோ.
முடியல ப்ரோ, விட்டுருங்க.
விக்குது ஒவ்வொன்று ஒண்ணு வாங்கினா ஒவ்வொரு சட்டைக்கு ஒவ்வொரு கலர்.
அதை விடு, இங்கால பக்கம் பாரு, இதை பார்க்க பசி தான் வருது.
தேன் முறுக்கெல்லாம் இருக்கு
வகை வகையா ரகரகமா எல்லாம் இருக்குதே. அந்த அண்ணன் பாஞ்சதெல்லாம் எங்களை கேமரா உடைஞ்சிருக்கு, விட்டுருங்க.
பாருங்க.
வாங்கம்மா வாங்க, மலிவான கவரிங் நகைகள்.
எவ்வளவு நகை கடைக்கு எவ்வளவு பேர் போடணுமோ அதே அளவுக்கு இந்த கவரிங் நகைகளுக்கும் போகணும்.
நான் எல்லாம் குட்டி குட்டி அழகா இருக்குன்னு.
டடன் டடன் நான் போட போறேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அப்பா எனக்கு இப்ப மன நிறைவா இருக்கு. ஒண்ணும் வாங்கல, ஆனா பார்த்ததுல என்ஜாயா இருக்கு. எல்லாம் சின்ன சின்ன விளையாட்டுல நாங்க விளையாண்டு அதெல்லாம் பார்த்து பார்த்து வந்தோமா, நல்லா ஜாலியா இருக்கு. எல்லாம் சின்ன வயசுல வந்து நாங்க அப்படி விளையாண்டுருப்போம். ஆனா இப்ப எல்லாம் பார்க்கல. எவ்வளவு ஒரு அருமையான காலங்கள் இல்ல அப்படின்னு தோணுது.
இதுல அந்த பாய்ஸுக்கு எல்லாமே 2 ஷர்ட் 1500 ரூபா அப்படி விலை கழிவாடி எல்லாம் கொடுக்குறாங்க. இப்ப இருக்கும் இது.
இது இன்னும் எப்படி 2 நாளைக்கு இருக்கும் தானே? உடனே எடுக்க மாட்டாங்க. ஆனா இதுக்கு பிறகு வந்து அவங்க இருக்க போற 2-3 நாள் வந்து விலை கொஞ்சம் கழிவா கொடுப்பாங்க.
குறைவா கொடுப்பாங்க. கட்டாயம் நீங்களும் வந்து வாங்குங்க, இந்த டைமை மிஸ் பண்ணிடாதீங்க.
சரி, இப்ப நாங்க போவோம்.
சுபிக்கு 2-3 அந்த பொம்மை வாங்கி கொடுக்கணும், குரங்கு பொம்மை. என்ன சுபி?
வாங்கி தர இல்ல வாங்கி தரணும்னு சொல்றா. எப்ப வாங்கி தரேன்னு எனக்கு தெரியல, பாப்போம்.
சரி சரி, நேரம் இல்லை சுபி. இன்னைக்கு உங்களுக்கு பூங்காவன திருவிழா வீடியோ எல்லாமே உங்களுக்கு தந்திருக்கிறோம்,
அதோட கடைகளையும் சேர்த்து என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறதையும் காட்டியிருந்தோம்.
காட்டியிருக்கிறோம்.
மக்கள் எப்படி வந்திருக்காங்க, எவ்வளவு பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறத சேர்த்து காட்டியிருக்கிறோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சுவி.
நான் உங்கள் வைஷு. பாய்.
பாய்.